அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கருப்பு கவுனி அரிசியின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியை பண்டைய சீன மன்னர்கள், அரச குடும்பத்தினர்கள், பெரும் முதலாளிகள் மட்டும் பயன்படுத்தி வந்துள்ளார்கள். இதில் உள்ள அந்தோசினனின் என்னும் மூலப்பொருள் இதன் கருப்பு நிறத்திற்கு காரணமாகும். கருப்பு கவுனி அரிசியில் அதிகளவு நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்து அடங்கியுள்ளது. கருப்பு கவுனி அரிசி முடி வளர்ச்சியை அதிகரிக்கும், கண் பார்வை திறனை மேம்படுத்தும், புற்றுநோயை எதிர்த்து போராடி புற்றுநோய் செல் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும், மார்பக புற்றுநோயை சரி செய்யக்கூடியது, இருதய நோயை தடுத்து இதயத்திற்கு வலுவளிக்கிறது, மூளை செயல்பாட்டினை அதிகரிக்கிறது, உடலில் உள்ள தேவையில்லாத கெட்ட கொழுப்பை குறைத்து உடல் பருமனை குறைக்கிறது, இரத்த குழாயில் கொழுப்பு சேர்வதை தடுக்கிறது, கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மையை சுத்தம் செய்து ஃபேட்டி லிவரை சரி செய்கிறது, ட்ரைகிளிசரைடை குறைத்து கல்லீரல் கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் குறைத்து ஹெச்டிஎல் லெவலை அதிகரிக்கிறது. இதில் உள்ள அந்தோசயனின் மன அழுத்தத்தை சரி செய்து மூளையில் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்கிறது. கருப்பு கவுனி அரிசி இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கிறது. ஆஸ்துமாவின் வீரியத்தை குறைக்கிறது. கருப்பு கவுனி அரிசி உண்பதனால் தோல் நோய் குணமாகும், ஒவ்வாமை சரியாகும், தோல் அலர்ஜி குணமாகும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை அதிகம் உள்ளவர்கள் உணவில் கருப்பு கவுனி அரிசியை உண்பதனால் கொலஸ்ட்ரால் அளவு குறைவதோடு பக்கவாதம் ஏற்படாமல் தடுக்கலாம். செரிமான பிரச்சனை, வாயு சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்கிறது. வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை கருப்பு கவுனி அரிசியை சாப்பிடலாம். அளவோடு சாப்பிட வேண்டும். கருப்பு கவுனி அரிசியில் அதிக அளவு புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ளதால் உடலில் தசைகளை உருவாக்குவதிலும் உடலின் ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் அதிகரிக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. வயிற்று புண்களை சரி செய்கிறது. வைரசுக்கு எதிராக போராடுகிறது. எலும்பு தேய்மானத்தை சரி செய்து எலும்புகளை பலப்படுத்துகிறது. இன்னும் இந்த கருப்பு கவுனி அரிசியில் எண்ணற்ற மருத்துவ பயன்கள் உள்ளது. அனைவரும் அளவோடு பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.